இந்தியா-திண்டுக்கல் மாவட்டம், நத்தம் கோவில்பட்டியைச் சேர்ந்த திரு நடேசபிள்ளை தேவராஜ் அவர்கள் இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஆறு பத்து மணியளவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கம்பளை நடேசபிள்ளை கமலம் தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான அலவத்துகொட பழனியாண்டி தனலட்சுமி தம்பதியரின் அன்பு மருமகனும், பரமேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், ஜஹானா, யுகேஷ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், மகேஸ்வரி, ராஜேந்திரன், செல்வராஜ், காலம் சென்றவர்களான புஷ்பராஜ், வளர்மதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், துரைராஜ் அவர்களின் மைத்துனரும், கல்யாணி, ராணி, கௌரி ஆகியோரின் கொழுந்தனாரும், சசிதரன், தனுஷிகா ஆகியோரின் மாமனாரும், சுதிக்ஸ், ஸ்ருவிதா ஆகியோரின் தாத்தாவும், பிரத்யும் அவர்களின் அன்பு பாட்டனாரும், எம்பி சிவலிங்கம், எஸ்பி ஜெயசுந்தரன் ஆகியோரின் மாப்பிள்ளையும், கண்டி அம்பலப்பிட்டிய சிவலிங்கம் மாரியாய், மாத்தளை சதாசிவம் ரமணி ஆகியோரின் சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.